கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வீட்டில் கார்த்திக் ரேவதிக்கு தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக மாப்பிள்ளை வெடி ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இதை நீங்கள் காலையில் வெடிக்கணும், நாங்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படணுங்கிறாங்க கார்த்தி. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் ரேவதியும் கார்த்தியும் அந்த வெடி வெடிக்கிறாங்க. முத்துவேல், சிவனாண்டி, சந்திரா இவங்க 3 பேரும் தந்திரம் பண்ணி நாட்டு வெடியை கொண்டு வந்து அந்த பட்டாசுக்குள்ளே கலந்து வச்சிடுறாங்க. இது எப்படியோ மயில் வாகனமும் கார்த்தியும் கண்டுபிடிச்சு வேறொரு பட்டாசு வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை வெடியை வெடிக்க போகிறாங்கன்னு எல்லாரும் பார்த்து சந்தோஷமாக குதூகலமாக கை கட்டி கொண்டாடி அந்த இடத்துல நிற்கும் போது சந்திரா மட்டும் ஐயோ இந்த வெடி வெடிச்சா ஆளையே க்ளோஸ் பண்ணிருமே, நம்ம இங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சிட்டு சந்திரா அங்கேருந்து நழுவிக்கிறாங்க. கார்த்தி தைரியமாக போய் அந்த பட்டாசை வெடிக்கிறாங்க. அது வெடிச்சு I love யூன்னு அப்படியே தீப்பொறி பறக்குது. இதை பார்த்து ரேவதி சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து எல்லாருமே கை கட்டி சிரிக்கிறாங்க. ஆஹா எவ்வளோ அழகா I love யூன்னு தீப்பொறி பறக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது சாமுண்டீஸ்வரியும் ஒரு வெடியை கொண்டு வந்து அதை வைக்கலான்னு வரும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இதை பாருங்க இந்த வெடியை நீங்கள் வைக்காதீங்கிறாங்க. ஏன் மாப்பிள்ள வைக்க போகும்போது ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு மாறுதல் இருக்குது, இதோ இந்த வெடி வச்சிருக்கிற இடத்துல தான் இந்த செயின் இருந்துச்சுன்னு சொல்லி முத்துவேலோட செயினை கொண்டு வந்து காட்டுறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு அப்படியே ஆத்திரம் கோபம் வருது. மாப்பிள்ளை இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துவேலை தலை தீபாவளின்னு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பட்டாசுல ஏதையோ மாற்றி வச்சிருக்கான், இது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கட்டும்னு சொல்லித்தான் அவன் இந்த வேலையை பார்த்துருக்கான்.
உங்களுக்கு தான் இருக்கும்.
ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து இவனுக்கு என்ன தைரியம், தைரியத்தோடு வந்து இந்த பட்டாசை மாற்றிருக்கான்னா அவனை சும்மாவே விடக்கூடாது, இன்றைக்கே நான் அவனை சுட்டு பொசுக்கிடுறேன், இதுதான் தீபாவளி திருநாளாக இருக்கட்டும்ங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பரவாயில்ல விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பட்டாசை எடுத்துட்டு போய் அங்கே சிவனாண்டி வீட்டில் வச்சுட்டு வந்துடுறாங்க கார்த்தி. சிவனாண்டி முத்துவேல் இவங்க 2 பேரும் தீபாவளி கொண்டாடுறாங்க. அப்போ பட்டாசு வச்சு வெடிக்கும் போது அந்த பட்டாசு அவங்களையே ஆளையே அடையாளம் தெரியாத அளவுக்கு கருக்கி வச்சிருக்காங்க. அவங்க வச்ச வெடி வஞ்சகம் இல்லாமல் அவங்களே வச்சுக்கிறாங்க. டே மவனே என்னடா இது பட்டாசு மாறி போச்சா, ஐயோ நாம வச்ச வெடி நம்மளுக்கே வெடிச்சிருச்சடா, இங்க பாருடா என் மூஞ்சி பூரா கறி ஆயிடுச்சு, நல்ல வேளை ஏதோ தப்பிச்சோம், இல்லைன்னா தீயில பொறிஞ்சு போயிரு. என்னடா மவனே இது பட்டாசு எப்படிடா மாறிச்சுங்கிறாங்க. அதுதான் சித்தப்பு எனக்கும் தெரியல. ஐயோ சந்திரா பார்த்தானே என்னை என்ன நினைப்பாங்கிறாங்க சிவனாண்டி. அட போடா, அந்த டிரைவர் பையில முடிச்சுக்கட்ட நாம என்னென்னமோ திட்டம் போட்டோம், இது என்னடான்னா நம்மளுக்கு எதிராகவே அமைஞ்சு போச்சு, இப்போ என்னடா பண்றது, ஐயோ ஊருக்குள்ள யார் முன்னாடியும் போகவும் முடியாது, தலை காட்டவும் முடியாது, இப்போவும் நம்ம அவங்க முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடியும் தோத்து போயிட்டுமே, சாமுண்டீஸ்வரி பார்த்தா கேவலமா நக்கலா பேசுவாளேங்கிறாங்க. போச்சத்து போய் ஒரு எட்டுக்கு வெளியிலேயே போக முடியாது, அவனுக்கு வெடிக்கும்னு பார்த்தா இப்போ நமக்கெல்லாம் வெடிச்சிருச்சு, சரி சத்து போய் இப்படியே போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்க வேண்டியதான், கொஞ்ச நாள் கழிச்சு வெளியில வரலாம் வா அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேர் தலைமறைவாகிறாங்க. இங்க கார்த்தி வரேன்னு சொல்லிட்டு போனவர் இன்னும் காணமேன்னு சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வராங்க. மாப்பிள்ளை இவ்வளவு நேரமா எங்க போயிருந்தீங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன். வேணா விதைச்சவனா வேரோட இருக்க வேண்டாமா, அதான் உங்களை போய் பார்த்துட்டு வந்த, வெச்சவன வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க. இதை கேட்ட சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ அந்த வெடியை கொண்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டானா, அப்போ நம்ம புருஷனுக்கு என்னாச்சும் தெரியலையே, அவருக்கு அதுதான் வெடின்னு தெரியாம அவர் ஒரு பக்கம் வச்சிருந்தாருன்னா என்ன செய்யறது அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க சந்திரா. ஃபோன் பண்ணா சிவனாண்டி ஃபோன் எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு சந்திரா சொல்லு சந்திராங்கிறாங்க. எங்க என்னங்க இது, என்ன நடக்குதுங்க, மாமா வந்து இந்த பட்டாசை மாற்றி வச்சுட்டு போனாங்க. அது எப்படியும் இந்த டிரைவர் பையன் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த வெடியை கொண்டுட்டு எங்கேயோ போனான், எங்கே போனான்னு தெரியல. அந்த வெடியை எங்கேயாவது ஆற்றுலையோ குளத்துலையோ தூக்கி போட்டிருப்பானா பயந்துக்கிட்டுங்கிறாங்க. அடப்போ சந்திரா, அவனுக்கு பயம் இல்லை நயம் இல்லை. அந்த வெடியை கொண்டு வந்து நாங்கள் வைக்கிற வெடியோட ஒன்றா கலந்து வச்சுட்டு போயிட்டான். அது தெரியாத சித்துப்பும் நானும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடணும், இன்னைக்கு எங்களை ஒரே கருக்கா கருக்கி வச்சுட்டு போயிட்டாங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, இந்த டிரைவர் பையன் இந்த வேலை பண்ணிட்டானாங்கிறாங்க. அட ஆமா சந்திரா, அவன் கருகி சாவான்னு பார்த்தா இப்போ நாங்கள் ஏதோ ஒரு நூலில வித்தியாசத்துல தப்பிச்சம் தந்துறாங்கிறாங்க. ஏதோ நல்ல வேலை போங்க. ஆனா இந்த டிரைவர் பையில நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேங்க, என்னங்க பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்ப கார்த்தி உள்ள வராங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடு பரிமாறி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா கார்த்தி சாமுண்டீஸ்வரி கிட்ட, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை, என்ன உண்மையை சொல்ல போறீங்க, நீங்க என்ன மறைச்சிருக்க போறீங்க, எங்கிட்ட உண்மையை சொல்றதுக்குங்கிறாங்க. ஆமா அத்தை, ஒரு பெரிய உண்மையை ஒன்று நான் இவ்வளோ நாளாக மறைச்சிட்டேங்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே ரேவதி ஆகட்டும், ராஜராஜன், மயில் வாகனம் இவங்க எல்லாருக்கும் பதறி போயிடுறாங்க. ஐயோ மாப்பிள்ளை இவ்வளவு நாளாக சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த உண்மையை இப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லுவார் போல இருக்கே, நல்ல நாள் அதுவுமா சாமுண்டீஸ்வரி என்னெல்லாம் சொல்ல போறாளோ, எப்படியெல்லாம் கோவப்பட போறாளோ, ஐயோ மகளையும் மருமகனையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா என்ன செய்யறது. இப்போ துர்கா நவீன் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில ஏதோ அம்மா வீட்டில் தங்கியிருக்காங்க. இப்போ கார்த்தி மாப்பிள்ளையும் வெளியே அனுப்பிட்டானா நம்ம என்ன பண்றது? மாப்பிள்ளை அபிராமி பையங்கிற விஷயத்த சொல்லாம இருந்துட்டா தேவலையேன்னு மனசார சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க ராஜராஜன். இந்த பக்கம் மயில் வாகனமும் இவ்வளவு நாளாக கட்டி காப்பாற்றணும் உண்மையை இவர் வாயாலேயே சொல்லிடுவார் போல இருக்கே, சொல்லாம இருந்தா தேவலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க ரேவதியும் ஐயோ இன்னைக்கு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலான்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்போ போய் உண்மையை சொல்றேன்னு சொல்லி அம்மாவோட கோபத்துக்கு ஆளாக போறாரே, அம்மா என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே, இவர் மேல நான் வச்சிருக்கிற காதல் உண்மை, ஆனா இப்ப பிரிச்சுடுவாங்க போல இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரேவதி ஒரு பக்கம் புலம்பிட்டு நிற்கிறாங்க. கார்த்தி இது வரைக்கும் நான் மறைச்சது போதும், இனிமே நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் தான் ராஜா சேதுபதியோட பேரன், பாட்டியோட பேரனும் நான் தான் அபிராமியோட பையன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தி சொன்ன விஷயத்த கேட்டதும் சாமுண்டீஸ்வரி முகத்துல அப்படியே தீப்பொறி பறக்குது. ஆனால் வேகத்துல நிக்கிறாங்க. எது, நீ தான் ராஜா சேதுபதியோட பேரனா? மாப்பிள்ளை என்ன உளறீங்களான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லத்த இதுதான் உண்மை. இந்த ஊருக்கு வந்தபோது பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் ஊர்க்காரங்க எல்லாரும் கோயில் கும்பாபிஷேகம் நின்று கிடக்குது, இதுக்கு காரணம் உங்க பையன்தான், உங்க பையன் வந்து இந்த கோயிலை திறந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு தாத்தாவும் பாட்டியும் என்ன செய்யறதுனே தெரியாம தவிச்சாங்க. அப்பதான் நான் சொன்னேன், எங்க மாமாவை இதே ஊருக்கு கூட்டிட்டு வந்து அவர் கையாலேயே இந்த கோயிலை திறக்க வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி காட்டுறேன்னு நான் சவால் விட்டுட்டு வந்தேன். அந்த சவாலுக்காக வேண்டிதான் உங்க வீட்டுல நான் டிரைவர் வேலை பார்க்க வந்தேன். ஆனா அந்த நேரத்துல நீங்க என்னை யார் என்னன்னு கூட விசாரிக்காம என்னோட நல்ல குணங்களை எல்லாம் பார்த்துட்டு ரேவதிக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. நானும் எவ்வளவோ உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா சொல்ல விடாமையே நீங்களா ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
நடந்த
விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு தெரியும். நானும் ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணினேன், உங்ககிட்ட உண்மையை சொல்லணும், மறைக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா ஒவ்வொரு நேரமும் சந்தர்ப்பம் சரியா இல்லை, அதனால தான் நான் இவ்வளவு நாளா மறைக்கும்படி ஆயிப்போச்சு. இப்போ நான் உண்மையை சொல்லிட்டேன், இனிமேலும் உங்களை ஏமாத்த என் மனசாட்சி இடம் கொடுக்காதுன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, நீ ராஜா சேதுபதியோட பேரன்னு கிட்ட மறைச்ச தப்புக்கு நான் என்ன தண்டனை கொடுப்பேன் தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சரியான ஆக்ரோஸ்லையும் கோவத்துலையும் கொந்தளிச்சு நிற்கிறாங்க.
என்ன
இவ்வளவு நாளாக உண்மையை மறைச்சிட்டு நீ என் வீட்டில் இருந்ததே பெரிய தப்பு, அதையும் தாண்டி இப்போ என்கிட்ட இவ்வளவு நாளைக்கு அப்புறம் உண்மையை சொல்லியிருக்கேன்னா அப்போ இவ்வளவு நாள் என்னை முட்டாளாத்தானே நீ நினச்சிட்டு இருந்திருக்க.
மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்தியை விரட்டுறாங்க. அப்ப ரேவதி ஓடி வந்து, அம்மா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் உங்க மாப்பிள்ளை, இவங்களை இப்படி பேசலாமாங்கிறாங்க. ஏ ரேவதி ஒழுங்கு மரியாதையா நீ ரூமுக்கு போ, நான் சொன்னதை கேளுங்கிறாங்க. அம்மா நீங்க சொன்னதையெல்லாம் நான் கேட்டதெல்லாம் போதுமா, அவசரப்பட்டு நீங்க தான் ராஜாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அதுக்கப்புறம் அவரு இந்த வீட்டுக்காக என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்காரு, அவர் செஞ்சதையெல்லாம் மறந்துட்டீங்களா? உங்க உயிர் காப்பாத்திருக்காரு, என்னோட உயிரை காப்பாத்திருக்காங்க, சுவாதி துர்கா இப்படி எல்லாத்தோட உயிரையும் காப்பாத்திருக்காங்க.
ஏன்
இந்த வீட்டுக்குன்னு நிறைய பிரச்சனை வந்த போதெல்லாம் ராஜா தான் கூட நின்று அவங்க சப்போர்ட்ல காப்பாத்திருக்காங்க. அது மட்டுமா, இந்த வீட்டை நீங்க எழுதி கொடுத்த போது அப்ப கூட ராஜா தானே இந்த வீட்டை காப்பாத்தி கொடுத்தாரு.
உங்களை
ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, போலீஸ் சந்தேகப்பட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்ச போது கூட அப்பவும் ராஜா தாமா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நல்லது செஞ்சிருக்காங்க. ஆனா எப்பவோ நடந்தது, அதுவும் நீங்க காணாத ஒரு விஷயத்த அது பாட்டியும் தாத்தாவும் தான் செஞ்சாங்கன்னு சொல்லி அவங்க பேரை காரணம் காட்டி இப்ப என்னோட காதல் கல்யாணம் எல்லாமே முறிச்சு வைக்கிறீங்களாமா, எந்த விதத்துல நியாயம்னு ரேவதி நியாயம் கேட்கறாங்க.
இது
என்ன ரேவதி என்கிட்டயே நியாயம் கேட்கிற அளவுக்கு வந்துட்டியா?
ஆ
ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கேன், அந்த கிழவியோட வாசமோ பாசமோ அவளோட எந்த சொந்தமும் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அவளோட பேரை இவ்வளவு நாளா என்னை ஏமாத்துனதே பெரிய தப்பு. இதுல இன்னமும் உன்னை அவங்களோட சேர்ந்து வளர்னா அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் சந்திரா கேட்குறாங்க, ஏக்கா நான் இவ்வளவு நாளா சொல்லும்போது நீ நம்பினியா? நான் சொன்னது எல்லாம் நீ கேட்டியா? இப்பவே அவன் வாயால உண்மையை சொல்லிட்டான் பாத்தியா? ஆமா, இதுக்கப்புறமா நீ என்ன பண்ண போற? அவன் சொன்னதை கேட்டு அறைவேன்னு பார்த்தேன், அடிப்பேன்னு பார்த்தேன், ஆனா அதெல்லாம் எதுவும் செய்யாம ரேவதியும் அவனையும் பிரிச்சு வச்சு அவனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்கியே, அவனை ஏக்கா சும்மா விடுற, அடிச்சு வெளுத்தெடுங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா முதல்ல வாய மூடு நீ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அதட்டுறாங்க. போது நிறுத்தக்கா, எப்ப பார்த்தாலும் என்னையவே வாய மூடு வாய மூடுன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா உன்னோட அருமை மாப்பிள்ள எவ்வளவு பெரிய டிராமா பண்ணி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த கிழவி குடும்பத்தையும் உன் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கான். இது தெரிஞ்சிருந்தும் இப்போ அவனை சும்மா ஏன் விட்டு வைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இப்படி விடுறது சரியில்லைக்கா. இவனை கையும் காலையும் தரிச்சு போட்டு அப்படி நடு கூடத்துல நிக்க வச்சுனத்தான் எல்லாத்துக்கும் அடையாளம் தெரியும்.
கை
அப்பதான் அந்த கிழவியோட மனசு பதறும் துடி கொடுத்தாலும் பெரிய தண்டனையா கொடுங்குறாங்க சந்திரா.
கொடு சந்திரா.
சந்திரா எதிர்பார்க்காத போது சாமுண்டீஸ்வரி சந்திராவை வெளியே போங்கிறாங்க. என்ன நடக்குதுனாலே பார்க்கலாம்.